ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. periyava திருப்பாதம் சரணம். நாம் எதை நினச்சாலும் அதை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். இருந்தாலும் ஒரு சகோதரியோட சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை போட்டிருந்தேன். ஒரு சகோதரி வந்து ஒரு இதை அனுப்பிச்சிருந்தாங்க, எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சு இந்த பரிகாரம் சொல்லியிருக்கிறாங்க, இதை பண்ணால் எனக்கு என்னோடய பிரச்சனை தீர்மானம், அவங்களோட பிரச்சனையை போட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து நான் வந்து நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் சொல்கிறது கிடையாது. ஆனால் வந்து வாழ்வியலில் இருக்கக்கூடிய நிறைய பரிகாரங்களை வந்து நான் ஜோதிடம் கற்றுக்கிட்ட காலத்தில் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். அதனால் என்ன பண்ணுவேன்னா, ஒரு நாளைக்கு 4-5 புக்கு 10 புக்கெலாம் கூடலாம் படிச்சிருக்கேன். எப்படின்னா எல்லாத்தையும் ஃபுல்லாக படிச்சிட முடியாது. நான் எனக்கு பிடிச்ச அந்த பகுதியெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து படித்து பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள் அதெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கேன். நிறைய அந்த மாதிரி 1900ங்களில் வந்தது, அதுக்கு முன்னாடி நிறைய பெரிய எழுதின குறிப்பெலாம் கூட படிச்சிருக்கேன். ஆனால் நிறைய வீடியோக்களை நான் அதை பற்றி சொல்லவே மாட்டேன். ஏன்னா எப்போவுமே என்னோடய நம்பிக்கை எது சார்ந்தது இருக்கும் அப்படின்னா, கடவுளும் கடவுளோட மந்திரமும் நாம் பண்ணுற அந்த சில தான தர்மங்கள் அதுக்கு தான் வந்து சக்தி அதிகம், இந்த தாந்திரிகம் அந்தளவுக்கு வேலை செய்யாது அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. இது அந்தளவுக்கு உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மையாக இருக்கணும்னு கண்டிப்பாக அவசியம் கிடையாது. ஆனால் சில இதுக்கு வந்து சக்தி இருக்கிறத நானே கண் கூட பார்த்துருக்குறேன். எந்த மாதிரி உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நம்ம அந்த உப்பு தண்ணியை வந்து குளியலுக்கு பயன்படுத்தும் போது ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி உடம்புல பாஸ் ஆகிறத நானே உணர்ந்திருக்கேன். அது வந்து ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும் போதோ அல்ல அன்னைக்கு பொழுது வந்து நம்மளோட மூளையும் சரி நம்மளோட உடம்பும் சோர்வாகாமல் நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்பாடுகளை வெளிப்படுத்துறதை பார்த்துருக்கேன். அதனால் உப்புக்கு வந்து நல்ல பவர் இருக்குது அப்படிங்கிறத நானே சில பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ அவங்க அனுப்பின வீடியோ கூட ஒரு உப்பு சம்மந்தப்பட்ட பரிகாரம் இருந்துச்சு அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று கடுகு சம்மந்தப்பட்ட பரிகாரம் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மனசில் நினைக்கிறோம், அது வந்து தோல்வி அடையாமல் நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். எப்படின்னா கணவன் மனைவி ஒத்துமைக்கு பண்ணலாம். ஏதோ பண விஷயமா யாரையோ பார்க்க போகிறோம் அப்படின்னா அதை பண்ணலாம். நம்மளோட எதிரிகள் யாராவது நமக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்ருக்குறாங்க, அவங்க வந்து நம்மள்ட்ட அந்த மனப்பான்மை இல்லாமல் ரொம்ப நட்பாக பழகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா அதுக்கு இதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நடக்கும். இதை வந்து நான் வந்து அந்த வீடியோவில் அவங்க கொடுத்துருந்தப்ப ஒரு அனுபவத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த அனுபவத்தை நான் கண்கூடாவே நான் பார்த்துருக்குறேன். எப்படின்னா எங்காச்சும் எங்கள் அப்பா வந்து ஏதாவது ஒரு வேலையாக போகிறாங்க, இல்லை முக்கியமான ஒரு நபரை பார்க்க போகிறாங்க, அவங்கள பார்த்தா வந்து நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனை தீரும், இல்லை பண பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கள் பாட்டி இதை செஞ்சு நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா எங்கள் பாட்டி தான் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ராமாயணத்தை பற்றி சொல்லுவாங்க. ராமாயணத்தை பற்றி சொல்லும்போது நான் நிறைய ராமாயணத்தை கேட்டு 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 உங்களுக்கு தெரியுமா தெரியல, நம்ம சேனலில் ராமனை பற்றின வீடியோக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க சொன்ன விஷயத்துலேயே எனக்கு ராமன் பிடிக்க போய் நிறைய விஷயங்களை நான் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் இப்படி இங்கே ராம சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறேன் ராமனை பற்றி அப்படின்னா, ஒருத்தர் கேட்டார் ராமநாமம் சொன்னால் பணப்பிரச்சனை தீருமா அப்படின்னு சொல்லி. என்னையே உதாரணமாக எடுத்துக்கங்களேன், நம்ம சேனலில் வந்து ஒரு 45 வீடியோவே என்னமோ ராமநாமத்துக்கு மட்டும் போட்டிருக்கேன். நம்ம சேனல் மூலிமா எனக்கு வருமானம் வரதானே செய்யுது. எல்லாத்தையும் நான் வந்து தானம் பண்ணிடல, ஏன்னா என்னோடய தேவைக்கு நான் பயன்படுத்திக்கிறேன்ல. இதை வந்து எப்படின்னா நம்ம வந்து ஒரு புண்ணியம் பண்ணணும், அந்த புண்ணியத்துலேருந்து நமக்கு பணம் வரணும், அந்த பணத்தை எடுத்து பயன்படுத்தணுன்ற எண்ணம் தானே எனக்கு. அதாவது தானத்தில் ஒரு விதமான தானம் இருக்குது, விஷய தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷயத்தை, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஒரு தானம் அப்படின்னு 33 தானங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி நான் ஒரு தானம் தானே உங்கள் எல்லாருக்கும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதுலேருந்து பணம் வரணும். இப்போவும் சொல்கிறேன், ராமநாமம் சொன்னால் பண பிரச்சனையும் தீரும். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்ன, எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக வந்து விறகடுப்பு, அந்த எரியிற நெருப்பு இருக்குல்ல, அது உங்களுக்கு வேணும். நெருப்பு இல்லாட்டி அதுக்கு நீங்கள் வந்து சும்மா கறி விற்கக்கூடிய கடை இருக்குல்ல, அதில் வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு ஒரு 4-5 கறி துண்டு வாங்கிட்டு வந்து கூட ஒரு கற்பூரத்தை வச்சு எரிய விட்டிங்கன்னா எரியும். அதில் கூட நீங்கள் இதை செய்யலாம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, இல்லை எது நடக்கணுமோ, யார் உங்களுக்கு சாதகமாக மாறணுமோ, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையிலையும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு இருக்குல்ல, கடுகை வந்து ரெண்டு கைகள்லையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைகள்லையும் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு கையில் எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கையிலையும் எடுத்துக்கிட்டு உங்களோட நெஞ்சு பகுதி மார்பை ஒட்டி இப்படி வச்சுக்கிட்டு மனசார உங்கள் பிரச்சனை என்னவோ அது தீரணும், இல்லை யார் உங்களுக்கு சாதகமாக மாறணுமோ அவங்க மாறணும்னு சொல்லி மனசார ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பிரார்த்தனையில் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்க வேண்டாம். உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட சொல்லி, இவர் வந்து எனக்கு சாதகமாக வரணும், இல்லை என் வீட்டுக்கார் வந்து எனக்கு ஃபேவராக என் கூட சந்தோஷமாக இருக்கணும், இல்லை எனக்கு ஆஃபீஸில் இந்த மேனேஜர் வந்து எனக்கு பிரச்சனை பண்ணுறாரு, அவர் வந்து எனக்கு தொல்லை கொடுக்காம கொஞ்சம் சுமூகமாக அவருக்கும் எனக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லை நான் ஒரு பண விஷயமா இவரை பார்க்க போகிறேன், அவர் இல்லைன்னு சொல்லாமல் எனக்கு அந்த பணத்தை கொடுக்கணும், இந்த விஷயமா அவரை பார்க்க போகிறேன், அவர் எனக்கு ஃபேவராக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட பிரார்த்தனை என்னவோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு கைகள்லையும் இருக்கிற அந்த கடுகை அப்படியே நெருப்பில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எது நினைச்சி அந்த விஷயத்தை பண்ணீங்களோ அது நடந்துடும். ஒரு வேளை நான் ஒரு தடவை பண்ணேன் சார், எனக்கு சரியாக நடக்கலை அப்படின்னா 1 ஒரு முறை, இல்லைனா 3 முறை, 9 முறை இப்படி செய்யலாம். நிறைய பேருக்கு முத முறையிலே நடந்துடும், அது அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நான் வந்து எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். இது உண்மையாக இருக்குமா? ஏன்னா இவங்க அனுப்பி இந்த வீடியோ கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. எப்படி நடக்குமா அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து எனக்கு ஃபேவராக ஒரு ஆர்டர் வரணும். ஆர்டருன்னா இந்த டீட்டெயில் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பற்றி சொன்னால் அது ரொம்ப தூரம் போய் எங்கெங்கேயோ வரணும். ஒரு ஆர்டர் எனக்கு ஃபேவராக வரணும். நான் உடனே சரி இவங்க தான் சொல்லியிருக்காங்களே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக நான் வந்து இதனால் மட்டும் நடந்துச்சுன்னு சொல்லலை. ஏன்னா நான் விநாயகருக்கு வந்து விநாயகர் அகவல் சொல்லி அருகம்புல் சாத்தி சிதறு தேங்காய் போட்டு அந்த மாதிரிலாம் பிரார்த்தனைலாம் பண்ணியிருக்கேன் அந்த விஷயத்துக்காக. ஸோ இதுவும் ஒரு சப்போர்ட். ஏன்னா ஒரே செங்கல் வந்து வீடு ஆயிடாது, 10 செங்கல் அடுக்குனா தான் வீடு ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதால இதுவும் ஒரு செங்கல்லாக நான் நினச்சிக்கிறேன். அதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு நான் வந்து சரி இதை செய்யலாம், ஏன்னா ஊரில் தானே இருந்தேன், அங்கே விறகடுப்பு இருக்குது, விறகடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நான் நெருப்பை பார்த்தது எனக்கு ஞாபகம் வச்சு உடனே ரெண்டு கைகள்லையும் எடுத்துக்கிட்டு அவர் எனக்கு வந்து ஃபேவராக ஆர்டர் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் எனக்கு ஆர்டர் கொடுத்து அந்த கவரை நான் கையில் வாங்குற மாதிரி மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், ரெண்டு கையிலேருந்து போட்டேன். நான் போட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெள்ளிக்கிழமை போட்டேன், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எனக்கு வந்து ஆர்டர் காப்பி கொடுத்துட்டாங்க. பட் அதனால தான் கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு திருப்தி இருந்தால் கூட அது மட்டுமே காரணமும் இல்லை. ஏன்னா கடவுளோட நம்பிக்கையும் நமக்கு வேணும். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அதுவே நமக்கு வேலை செய்யும். அதனால் தாந்திரிக பரிகாரம் சொன்னால் இது இந்த பரிகாரத்தால் மட்டும் நடந்துச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்துட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. தெய்வத்தோட அனுகிரகமும் இதோட சக்தியும் சேர்ந்து நமக்கு வந்து 100% பலன் கொடுக்கலாம். அப்புறம் அந்த சகோதரிக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணேன், எனக்கே அது நடந்திருக்கு, நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் எப்போ வீடியோ போடுறேனோ அப்போ உங்களுக்கு நான் அதை பதில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். சரி, இன்றைக்கி இதை போட்டுருவோமே, நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கலாம், பார்க்காம கூட இருக்கலாம். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்பிக்கை இருக்கவங்க பண்ணுங்கள். எப்பவும் போல் நம்பிக்கை இல்லை சார், இதெல்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கடந்து போயிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால் எந்த சங்கடமும் இல்லை. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.